அகத்தியனை வருக வருக என, எமது ஆசானை வருக வருக என, அப்பனை ஐயனை வருக வருக என ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக என இறைவனுக்குள்ளிருந்து இனியவனுக்குள்ளிருந்து இனியவனை வருக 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 என அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, பொதியை மலை அமர்ந்தவனே வருக, பொதிகை சபையாய் அமர்ந்தவனே வருக, பொதிகை எல்லையாய் அமர்ந்தவனே வருக, பொதிகை ராஜனாய் அமர்ந்தவனே வருக, பொன்னம்பல சபையோனே வருக, பொன்னம்பலனாய் அமர்ந்தவனே வருக, அம்பல வாணனாய் அமர்ந்தவனே வருக, அம்பலம் செய்பவனே வருக வருக, அம்பல மகா சபை அமர்ந்தவனே வருக வருக, அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, தலைமை மாமுனியே வருக, தவமுனியே வருக, சிவமுனியே வருக, சிவப்பிரபஞ்சமே வருக, பிரபஞ்ச மகா சபை கொடுத்தவனே வருக, பிரபஞ்ச மகா நூல் என்கின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பெற்று கொடுத்த பெருமகனே பெருமுனியே பேராற்றலே பெரும் கருணை வடிவமே வருக. ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீஷாய நமக, ஜெகப்பிரபஞ்ச மகா முனியே நமோ நமக. ஓம் அகத்தீசாய அகத்தீசாய ஜெகதீஷாய நமோ நமக. அஞ்சு சங்கு பெருக்குங்க, அஞ்சு சங்கு இது வேண்டாம். ஓம் அகத்தீசாய நமக, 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 ஜெகதீசாய நமக. தாமரை தாமரை போ. ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக, அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. புண்ணிய நதிகளெல்லாம் உள் உள்வர, புண்ணிய சீர்களெல்லாம் அமர்ந்திருக்க, புண்ணிய பிரபஞ்ச மகாசபையிலே புனித லோகமாய் இவ்லோகம் கண்டிருக்க, சத்திய லோகம் மலர்ந்திருக்கின்ற தலமதிலே உதித்தவனே, உதித்து அமர்ந்தவனே, தர்ம யுகமாய் அமர்ந்திருக்கின்ற அகத்தியத்தை வருக வருக என தர்ம யுகத்துக்குள் அமர்ந்திருக்கின்ற யாவரையும் அற்புதமாக அற்புதமாக அனுக்கிரகம் கொடுத்து ஆசி நிலைகள் கொடுத்து அருளாசி கொடுக்க, அற்புத பேராசி கொடுக்க, பெருமகா சபைக்கு, சிவமகா சபைக்கு, சித்தமகா அகத்திய மகா சபைக்கு அனுக்கிரக நல்லாசி அருள ஜெகத்தியம் பரவி நிற்க, அகத்தியம் பரவி நிற்க, நல் தர்ம யுகம் மலர்ந்து நிற்க, அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக வருக, கலியுகத்தை வென்றவனே வருக, தர்மயுகம் கண்டவனே வருக, தர்ம யுகமாய் அமர்ந்தவனே வருக, தர்ம சீலனே வருக, சிவசீலனே வருக, சித்த பெரும் பேராற்றலே வருக, ஆசானே ஐயனே வருக வருக வருக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதீஷாய லோபமுத்ர சமேத அகத்தீசாய நமக.
எழில் நிறை இறை உயர் மங்கள சபைதனில் கிரக நிலைகளின் நவக்கிரக நிலைகளின் தலைக்கோள் நிலையாய் கோலோச்சும் அவன் எழும் நாளிகை முன்பாய் எழுந்து நின்று உயர் சபையாம் உத்தம ஞான சபையாம் ஞான நிலைதனை பறைசாற்றும் சபையாம் எம் சபையில் அருள்நிலை மங்கள தீர்த்தமது தெளித்து அற்புத மாவிளை தோரணங்கள் சாற்றி எழில் நிறை இறை உயர் தலை மாலைகள் சரங்களாய் தொடுத்து உயர் புனர்ஜென்ம கோமாதாவிற்கு நல்முறையில் சீராட்டி நீராட்டி அலங்கரித்து மஞ்சள் குங்குமத்தை வைத்து அதற்கு அற்புதமான அலங்கர் நிலை செய்து ஏற்றம் கொண்ட உயர் ஜென்ம கோமாதா பூஜை கண்ட சபைதனிலே அப்பூஜை தனை தன்கரம் கொண்டு நிறைவேற்றிய சிவமாய் வந்து அமர்ந்தவன் நடுவில் அகத்தியன் வந்து அமர்ந்தான்.
ஓம் அகத்தீசாய நமக.
என்னே என் தன் பாக்கியம், என்ன கூறுவது நின்றன் பாக்கியம் என்று உரைக்க வந்தோம் அகத்தியம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமது எழுந்து நிற்கும் அற்புத கணமதிலே சிவகணங்கள் எல்லாம் ஒன்றாய் உற்று நோக்கி எழுந்து நின்று வாழ்த்து கூறிய அக்கணமதை என்னே என் பாக்கியம் என்றுரைத்து அமர்ந்த இச்சபைதனில் அமர்ந்த ஆசானே இதுவே உன் பாக்கியம் என்று உரைக்க வந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உன்னை பெற்ற நிலை, உன்னை ஆசானாய் பெற்ற நிலை, உன்னை மாணாக்கனாய் பெற்ற நிலைதனை உயர்த்திய நிலை கொண்டவனே ஆசானாய் அமர்ந்தவனே உன்னோடு அமர்ந்தவர்கள் நின் தன் பாக்கியத்தை பெற்றவர்கள் என்று உரைக்க வந்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளன்பு எது உள்ளூர காட்டும் அறிவுசார் நிலை கடந்த ஞான பண்பு எது என்னும் நிலைதனை தன் உரை வீச்சினால் தன் உபதேச வீச்சினால் உலகோர்க்கு பறைசாற்றுகின்ற அற்புத ஆதி கைலாய சிவசூட்சம நூலாய் அமர்ந்தவனே நூலை வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உன்னூல் அது என் நூல், அது உன்னூல், அது என் நூல், அது இறை நூல், அது இறைவன் அமர்ந்து உரையாடும் நூல். இறைவனாய் அமர்ந்து உரையாடிய நூலுக்குள் அமர்ந்தவனே இறையாய் வாழ்கின்றவனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை சற்சங்கம நிகழ்வுகள் கண்டிருக்கின்றார்கள் கலியுகமதிலே.
ஆங்காங்கு நடைபெறுகின்ற சற்சங்க நிகழ்வுகளை கண்டிருக்கின்றார்கள் கலியுகம். அதில் உயர் உண்மை ஞான தத்துவத்தை பறைசாற்றும் சிவ சற்சங்கம நிகழ்வு எது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அது எதுவென்று அகத்தியன் உரைக்க வேண்டிய அவசியம் இல்லை, உரைப்பார்கள் எம் சீடர்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உன்னத உயர் ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் அற்புதமான ஞான பட்டறையின் அருள் சேவகர்களாய் வந்து அமர்கின்ற சீடர்களே அகத்தியன் அகம் அகில்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்திற்குள் இருக்கும் அகத்தியன் அகமகிழ்வது எப்போது? உன் அகம் அகம்தனை இழக்கின்ற பொழுது, அகத்தியனுக்கு அகம் காண்கின்ற பொழுது அகத்தியம் அகமகிழ்கின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
என்னே நின் தன் பாக்கியம் என்று உரைத்தேனே, அதுவே யாம் அகத்தியன் உரைக்கின்ற இவ்வுரைக்குள்ளிருந்து வரும் அற்புத மகிழ்வு நிலை பாக்கியம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவம் வந்து அமர்ந்து உரையாடுகின்ற அற்புதமான ஆற்றல் எவ்வாறு இருந்தது இதுகாரும், இன்றொரு நாள் எவ்வாறு இருந்தது என்றுரைக்க சித்தனே, அமிழ்த்தி ஆழ்த்தி அடிநிலை கொண்டு சிவம் ஆசி கூறிய நிலை எதுவெனில், ஏனெனில் வரும் தொடர் சற்சங்க நிகழ்வுகளுக்குள் அற்புதமாக ஆதி கைலாய சிவசூட்சும நூலை உன்போல் உன்னால் உனக்குள் தாங்கியிருக்கும் சீடனது சரீரம் ஒரு சராசரி சீராக இருக்க வேண்டும் என்று சிவம் அடங்கி நின்றதை கண்டோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இல்லையெனில் அரங்கம் அதிர்ந்திருக்கும், ஆர்ப்பரித்திருக்கும் கணங்களெல்லாம் உள்வந்து கூறுகையில் அவன் உச்சஸ்தானியில் எழுந்து நிற்கின்ற அற்புதமான ஆதிரை சுழுமுனை ஆற்றலது வீறு கொண்டு எழுகின்ற பொழுது சிவம் கனல்களை கக்குவார் என்பதால் அடக்கி நின்றார், அடங்கி நின்றார் சிவம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான இறை பெருமகா சிவசூட்சம நூலது என் வேளையும் எண்ணிலையும் எத்தகைய ஆற்றலையும் தனக்குள் வைத்திருக்கும் அற்புதமான ஆதி சித்தனது தாழ் பிடிக்கும் தாழ்தனை கொண்டவன் அவன் நடக்கின்ற தாள்களின் அடியில் இருக்கும் அற்புதமான நிலத்தை எடுத்து மண்ணொற்றும் காலம் வரும் என்று உரைத்தோமே, அது வந்து சேர்ந்து கொண்டு இருக்கின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய ஆற்றல் பெற்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூலை உணர்நிலையில் உணர்ந்து கொண்டோன் உயர்ந்து நிற்பான் சித்தனோடு சிவமகா வாலை சித்தனோடு என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையை கண்டு கொண்டிருக்கின்றது பிரபஞ்சம், உணர்ந்து கொண்டிருக்கின்றது பூ உலகம், அறிந்து கொண்டிருக்கின்றது அற்புதமான இத்தகைய பூ உலக நிலை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு நிலையும் சிவசபையை வாழ்த்தவென்று வந்து அமர்ந்த சிவசூட்சம நூலுக்குள் அமர்ந்த கணங்கள் எல்லாம் உரைக்கின்ற ஒவ்வொரு வார்த்தையும் இறை ஞான உச்சநிலை வார்த்தை என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருளுரை எது, ஆற்றலுரை எது? அவரவர்கள் வியக்கும் வண்ணமாக உரைப்பது அருளுரை அல்ல, அவரவர்கள் உள்ளுக்குள் ஞான மயக்கம் மயங்குமாறு உரைப்பது அருளுரை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஞான மயக்கத்தினில் துளைத்திருக்க வேண்டும், அம்மயக்கம் அடங்குவதற்குள் அவனை ஞானவானாக மாற்ற வேண்டும் என்ற அற்புத ஆதி கைலாய சிவ சூட்சமம் அடங்கிய நூலாகும் இந்நூல் என்று கூறுகின்றோம்.
ஓம் சாய நமக.
அச்சூட்சமம் நிகழ்கின்றதா இல்லையா சீடனே?
ஓம் அகத்தீசாய நமக.
சூட்சமம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு சீடனது இல்லமதும் சூட்சமத்தால் வளையப்பட்டிருக்கின்றது. அருள் சூட்சம வளையத்தால், அருள் சிவ வளையத்தால், அருள் சிவமகா வாலை சித்த வளையத்தால் சூழப்பட்டிருக்கின்றது என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது சித்தர் பெருமக்கள் எல்லாம் ஒன்றாக வந்தமர்ந்து கூறுகின்ற அருள்நிலையாய் நடத்துகின்ற சற்சங்கம் ஆதலால் இது தமிழ் நிலை அது உயர்ந்து நிற்கும், உயரத்தில் இருக்கும் அற்புதமான அருமுகனது ஆற்றல் கொண்ட சரீரம் சிவசூட்சம நூலாக மாறி வருகின்ற பொழுது அவன்தான் வந்து அமர்ந்துரையாற்றுகின்றான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியம் என்னும் இலக்கணம், அகத்தியம் என்னும் தத்துவம் என்பது அது ஒரு வரி, அது ஒரு வார்த்தை என்ற அடக்கத்தினுள் அடங்கியது அல்ல. அடங்க மறுக்கின்ற அத்துணை நிலைகளையும் அடக்கி வைத்து அவனுக்குள் அடக்கம் காண்கின்ற நிலையை உலகோர்க்கு பறைசாற்றும் அற்புதமான சிவமகா வாலை சித்த நிலையாகும் அகத்தியம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யார் அப்பெருமகா சூட்சமத்திலே தன்னை இணை நிலை கொண்ட உள்ளுக்குள் இவன் உரைத்தவாறு அருள் காவி நிலைதனை தரித்து வந்து அமர்ந்திருக்கின்ற சீடர்கள் மத்தியில் அகத்தியன் அமர்வதில் புலகாங்கிதம் அடைகின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வரும் காலங்கள் எல்லாம் சிவசபையின் காலங்களாய், வரும் அருள் நாளிகை பொழுதுகளெல்லாம் சிவமகா வாலை சித்த நாளிகை பொழுதுகளாய் மாறி நிற்கும் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு தலங்களுக்கும் சென்று அகத்தியன் உரையாட வேண்டும் என்று நினைந்து கொண்டிருந்த நாட்கள் எல்லாம் கடந்து இத்தலத்தில் மட்டும் அமர்ந்து உரையாடுவோம் என்கின்ற சூளுரை உரைக்க வைத்த அகத்தியனை அமர வைத்த தலம் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு உரை நிலை கொண்டு இறை அமர்ந்த தலம், உரை விடம் கொண்டு இறை அமர்ந்த தலம், இத்தலமது மோட்சகதி வழங்கும் தலம் என்றுரைத்தார் சிவமே உரைத்த அவ்வுரை தனக்குள்ளிருந்து அகத்தியன் உரைக்கின்றோம் எனில் அத்தலத்தினுடைய ஆற்றல் மிகுதி என்பதை புரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்று உரைக்கின்றோம். அகத்தியம் என்னும் சொல்லுக்குள் இருக்கும் ஆற்றலை கண்டு கொண்டிருக்கின்றார்கள் என்றுரைக்கும் அகத்தியம் என்பதை எவ்வாறு உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றும் உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவ உரை, சித்த உரை, ஞான உரை, அருளுரை, பேருரை என்பது சிவமகா வாலை சித்த ஆற்றலுக்குள் இருந்துதான் எழுந்து வருகின்றது என்னும் கூற்றினை ஏற்றுக்கொள்பவனுக்குள் உரை சிவமாய் எழுந்து நிற்கும் என்பதற்கு சிவசூட்சம நூலொரு சான்று என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை இறை பேறுகளை அத்துணை இறை பேறுகளை கூறுகின்ற எகலோகத்தில் கூறுகின்ற எண்ணிரண்டு பேறுகள் அல்ல, இறை பேறுகளை எல்லாம் தாங்கி நிற்கும் அருள் பேறு கண்ட ஆதிகையிலாய சிவசூட்சம நூலில் இருந்து வாழ்த்தி அமர்கின்றோம் அகத்தியன் சபைதனை சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அனந்த்
சிவசித்த சிவசித்த தர்பாரது சிவசித்த தர்பாரது இறை தர்பாரது நடந்து கொண்டிருக்கின்றது. அத்தர்பாரில் அமர்ந்திருக்கின்ற சித்த கூட்டங்கள் பதிலுரைக்கு அமர்ந்திருக்கின்றார்கள். அவரவர்கள் நல் வினைகள் என்பதை மேல் கொண்டு சென்று கர்ம வினைகளை தாழ்த்துகின்ற அற்புதமான ஆற்றல் துவங்கி அமர்ந்திருக்கின்றது தர்பாரில் என்று அகத்தியன் கூறி அமர்கின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அருள் ஞான சிவஞான சித்த மகா ஞான சபையிலே நடந்தேறி வந்த நிகழ்வுகள் அதிகாலை பொழுதிலே இருந்து அற்புத நேரத்திலே இருந்து.